சுத்தமான நீரில் அடுப்பில் வச்சு அதை நிழலில் உலர்த்தப்பட்ட ஆவாரம் பூவை போட்டு நல்லா கொதிக்க வச்சு அந்த நீரை வடிகட்டி பனங்கற்கண்டோ இல்லைன்னா தேனோ சேர்த்து சாப்பிட்டோன்னா, இந்த தண்ணியை டெ டெய்லி சாப்பிட்டிங்கன்னா சர்க்கரை வியாதிக்காரங்களுக்கு இந்த நோய் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குங்க. உடலுக்கு ஒரு நல்ல பலத்தை கொடுக்கும். பனங்கற்கண்டு வேறு எந்த இனிப்புகளும் சேர்க்காமல இந்த டீயை குடிக்கணுங்க. அதே மாதிரி ஆவாரம் பூ டீ குடிக்கிறதுனால கல்லீரலில் இருக்கிற நச்சுக்கள்லாம் நீங்கி கல்லீரல் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். மஞ்சக்காமாலை இந்த மாதிரி நோய்கள்லாம் எதிர்காலத்தில் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு நல்ல ம இதாக இருக்கும்னு வச்சுக்கோங்க. அதே மாதிரி மாதவிடாய் வந்து சில பெண்களுக்கு வந்து அந்த கர அந்த காலத்தில் வந்து அதிகமாக ரத்தப்போக்கு இருக்கும். அடி வயிற்றுல ரொம்ப வலி அவ ஏற்படும். இந்த மாதிரி சமயங்களில் ஆவாரம் பூவை போட்டு கூட்டு போல் செஞ்சு சாப்பிட்டு வந்தீங்கன்னா மாதவிடாய் காலத்தில் அதிக ரத்தப்போக்கு ஏற்படுவது நீக்கும். அதே மாதிரி.